அன்பிற்குரிய மாணவர்களே, இன்று பதினோராம் வகுப்புல ஃபர்ஸ்ட் லெசன்ல balance the following equation by ion electron method அப்படின்றத எப்படின்னு பார்ப்போம். இது வந்து நீங்கள் வந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைப்பீங்க, பட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாகவே ஆன்சர் எழுத முடியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கணக்குக்கு இப்போ நம்ம ஆன்சர் பார்ப்போம். கவனிங்க, கேஎம்என்ஓ ஃபோர், இது டின் குளோரைட், ஹெச்சிஎல், இதெல்லாம் சேர்ந்து நமக்கு மேங்கனீஸ் குளோரைட், அப்புறம் பார்த்தீங்கன்னா tin chloride and water and K C L கொடுத்துருக்குது. இந்த ஈக்குவேஷன் வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். பட் என்ன மெத்தட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேயே அந்த வேர்டை கவனிங்க, அயான் எலக்ட்ரான் மெத்தட். அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அயான் ஃபார்மில் ஃபஸ்ட்டு எழுத தெரியணும். அப்போ அயான் ஃபார்மில் எழுதணும் அப்படின்னா அதனுடைய ஆக்சிடேஷன் நம்பர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதில் பாருங்க, கேஎம்என்ஓ ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆக்சிடேஷன் நம்பர் இதில் எம்எனுக்கு மட்டும்தான் நமக்கு சேஞ்ச் ஆகும். எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே வந்து ப்ளஸ் இருக்கும், எம்என்ஓ ஃபோர்ன்றது மைனஸ் சார்ஜ். அப்போ நான் அந்த ஈக்குவேஷனை நமக்கு தகுந்த மாதிரி மாத்துறேன். எம்என் ஓ ஃபோர் மைனஸ், இதில் எம்என்னோட ஆக்சிடேஷன் நம்பர் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் செவன். இப்போ அதே மாதிரி டின் குளோரைடில் வந்து பார்த்தீங்கன்னா குளோரினோட ஆக்சிடேஷன் நம்பர் மைனஸ் ஒன்று தான். ஆனால் டின்னோட ஆக்சிடேஷன் நம்பர் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் டூ. அப்போ அதை எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா ப்ளஸ் டூ. இது நீங்கள் எழுத தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த இதே மாதிரி இங்கே யாருக்கு ஆக்சிடேஷன் நம்பர் மாறும்னு சொல்லணும், அதே எலமெண்ட்டை நம்ம ப்ராடக்ட் சைடில் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எம்என்சிஎல் டூ இருக்கு. அதில் எம்என்னோட ஆக்சிடேஷன் நம்பர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்என் ப்ளஸ் டூ. இப்போ அதே மாதிரி இங்கே டின்னுக்கு நம்ம ப்ளஸ் டூ சொன்னோம்னா அப்போ ரைட் சைடும் அதுக்கு தான் நம்ம பார்க்கணும். அதனுடைய ஆக்சிடேஷன் நம்பர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோர். எப்படி சார் ப்ளஸ் ஃபோர் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இங்கே எத்தனை குளோரின் இருக்குது அப்படின்னா நாலு குளோரின் இருக்குது. இப்போ இந்த ஈக்குவேஷனில் H C L, H two O, K C L இதெல்லாம் எதுக்கு சார் சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதனுடைய ஆக்சிடேஷன் நம்பர் வந்து லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சேஞ்சே ஆகாது. அப்போ அதனால் அதை நம்ம எழுதணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இப்போ கவனிங்க, இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம ரெண்டு ஆஃப் ரியாக்ஷனாக மாற்றியாச்சு. இதில் எம்எனோட ஆக்சிடேஷன் நம்பர் ப்ளஸ் செவன்லேருந்து ப்ளஸ் டூவாக மாறி இருக்கு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிடக்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூலேருந்து ப்ளஸ் ஃபோராக மாறி இருக்கு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சிடேஷன். அப்போ ரெண்டு ஆஃப் ரியாக்ஷனாக நீங்கள் ஃபஸ்ட்டு எழுத தெரியணும். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா டூ ஆஃப் ரியாக்ஷனாக நீங்கள் மாற்ற தெரியணும். சரி, நெக்ஸ்ட் கவனிங்க. இப்போ இதில் எது ஆக்சிடேஷன் ரிடக்ஷன்றது நமக்கு தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடேஷனில் வந்து டின் வந்து ப்ளஸ் டூலேருந்து ப்ளஸ் ஃபோராக மாறி இருக்கு. அப்போ அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, ரெண்டு எலக்ட்ரானை அது வந்து லூஸ் பண்ணியிருக்கு.
இப்போ நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேங்கனீஸ் வந்து பிளஸ் செவன்ல இருந்து பிளஸ் டூவா மாறி இருக்கு. இதனுடைய டிஃபரன்ஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மேங்கனீஸ் வந்து அஞ்சு எலக்ட்ரானை கெயின் பண்ணியிருக்கு. அப்போ அஞ்சு எலக்ட்ரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எலக்ட்ரான் இது இருந்தாதான் எம்என் டூ பிளஸா மாறும். இப்போ நீங்க இந்த இடத்துல தான் கவனமா கவனிக்கணும். இது ரெண்டு எலக்ட்ரானை தான் இழக்குது, இப்போ இது அஞ்சு எலக்ட்ரானை வாங்குது. அப்போ எங்க இருந்து அந்த எக்ஸ்ட்ரா மூணு எலக்ட்ரான் வந்துச்சு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை ஒரு சூட்டபிள் நம்பரால பெருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு எலக்ட்ரான் ஆக்சிடேஷன்ல இழக்குதோ அவ்வளவு எலக்ட்ரானை தான் நம்ம ரிடக்ஷன்ல என்ன பண்ண முடியும், கெயின் பண்ண முடியும். அப்போ இந்த ஈக்குவேஷன்ல நமக்கு இழக்கிறதே ரெண்டு இருக்கு. இதை நம்ம அஞ்சா மாத்திருந்தாதான் இங்கேயும் அஞ்சு எலக்ட்ரானை வாங்க முடியும். அதனால நான் என்ன பண்றேன் இந்த ஈக்குவேஷனை அப்படின்னு கேட்டீங்கன்னா சூட்டபிள் நம்பரால பெருக்கணும். அதுக்கும் ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இது ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு. ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷனை நீங்க யாரால பெருக்குங்க அப்படின்னா இந்த ஆக்சிடேஷன் ஈக்குவேஷனை அஞ்சால மல்டிப்ளை பண்ணுங்க. இந்த ஈக்குவேஷனை யாரால மல்டிப்ளை பண்ணுங்க, அஞ்சால மல்டிப்ளை பண்ணுங்க. அப்படி அஞ்சால மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும் உங்களுக்கு சொல்லுங்க? ஃபைவ் எஸ்என் டூ பிளஸ். அப்போ இதுவும் என்னதான் மாறிடும், ஃபைவா மாறிடும். அப்போ அந்த இடத்துல ஆல்ரெடி டூ இருக்கு.
Seven,
அப்போ ஃபைவ் இன்ட்டு டூ எவ்வளவுன்னு மாறிடும், டென்னு மாறிடும்.
ten,
ஸோ அப்போ அந்த இடத்துல இதை அடிச்சுட்டு சார் என்ன எழுதிக்கிறேன் அப்படின்னா டென்னு எழுதிக்கிறேன். இப்போ கவனிங்க, நமக்கு ஆக்சிடேஷன்ல டென் எலக்ட்ரான் கிடைக்குது. அப்போ ரிடக்ஷன்ல போகிற போது நான் இப்போ என்ன பண்ணணும், இங்க பத்து எலக்ட்ரான் நமக்கு கிடைக்குது, இங்க தேவை அஞ்சு தான் இருக்கு. அப்போ நான் பத்து என்ன பண்ணணும், இதை ரெண்டால பெருக்கிருங்க. ஏன்னா இங்க பிளஸ் டூக்கும் பிளஸ் ஃபோருக்கும் டிஃபரன்ஸ் எவ்வளவுன்னு பார்த்துருக்கோம், ரெண்டு. அப்போ அதனால இந்த ஈக்குவேஷனை நீங்க யாரால மல்டிப்ளை பண்ணுங்க அப்படின்னா டூவால மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ இந்த ஈக்குவேஷனை கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை ஈக்குவேஷன் ஒன்னை நம்ம யாரால மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா டூவால மல்டிப்ளை பண்றோம். அப்போ டூவால மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும், ஈக்குவேஷன் ஒன்னை டூவால மல்டிப்ளை பண்ணா சொல்லுங்க பார்ப்போம், two M N O four minus plus two into five எவ்வளவு, ten எலக்ட்ரான் கிவ்ஸ் என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் சொல்லுங்க, two M N plus two.
ten,
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே பத்து எலக்ட்ரான் கெயின் ஆகுது, இங்கே பத்து எலக்ட்ரான் லாஸ் ஆகுது. அப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ல number of electron loss gain நீங்கள் பேலன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆன்சர் சரியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ கவனிங்க, இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த இடத்துல ஆக்சிஜன் இருக்கு லெஃப்ட் சைடு, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லை. அப்போ ரொம்ப சிம்பிள், என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னு பாருங்க, நாலு இருக்கு. அப்போ ரைட் சைடு ஆக்சிஜனே இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு வாட்டரை ஆட் பண்ணிடணும். அப்போ எத்தனை வாட்டர் ஆட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு வாட்டரை ஆட் பண்ணிடணும், plus four H two O. இப்போ பாருங்க, வாட்டர்ல நாலு ஆக்சிஜன் இருக்கு.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஹைட்ரஜன் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு வந்துடும். ஆனால் இங்கே ஹைட்ரஜனே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ஹைட்ரஜனுக்கு நீங்கள் எதை ஆட் பண்ணணும்னா ஹெச் ப்ளஸ்ஸை ஆட் பண்ணணும். எங்கே ஆட் பண்ணணும்? ரைட் சைடு ஹைட்ரஜன் இருக்கு, லெஃப்ட் சைடு இல்லை. அதனால இங்கே நான் இப்போ யாரை ஆட் பண்ணுறேன்? ஹைட்ரஜனை ஆட் பண்ணுறேன். அதுலேயும் ஒன்று நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல ஈக்குவேஷனை நம்ம எதால பெருக்கிருக்கிறோம்? அந்த ஈக்குவேஷனை டூவால பெருக்கிருக்கிறோம். அப்போ இந்த ஃபோரையும் நம்ம யாராலே பெருக்கிருக்கணும்? டூவாலேயே பெருக்கணும். அப்போ டூவால பெருக்கினா இது என்ன மாறிடும்? எயிட் ஹெச் டூ ஓவா மாறிடும். யாரா மாறிடும்? எயிட் ஹெச் டூ ஓவா மாறிடும். ஸோ பாருங்க, எயிட் ஹெச் டூ. இப்போ பாருங்க, ஹைட்ரஜன் எட்டு இன்ட்டு ரெண்டு எத்தனை? சிக்ஸ்டீன், பதினாறு. ஸோ அப்போ நம்ம இங்கே எவ்வளவு ஹைட்ரஜன் லெஃப்ட் சைடு எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ்டீன் ஹைட்ரஜன். இங்கே ஹைட்ரஜன் ஹெச் டூ இருக்கு, இங்கே ஹெச் ப்ளஸ்ல எழுதணும். இங்கே ஓ இருக்கு, வாட்டராக எழுதணும். ஞாபகம் வச்சுக்கணும். ஓ இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம யாரை சேர்க்கணும்? வாட்டரை சேர்க்கணும். ஹைட்ரஜன் இருந்துச்சுன்னா அதுக்கு யாரை சேர்க்கணும்னா ஹெச் ப்ளஸ்ஸை சேர்க்கணும். எங்கே சேர்க்கணும்? எந்த சைடு கம்மியாக இருக்கோ அந்த சைடு சேர்க்கணும், ஆப்போசிட் சைடில் சேர்க்கணுன்றத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அவ்வளவுதான், ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனை ஓவரால் ஈக்குவேஷனை நம்ம இப்போ பேலன்ஸ் பண்ணி எழுதணும். கவனிங்க. ஸோ இதில் பாருங்க, இந்த டென் எலக்ட் பாருங்க, இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் பேலன்ஸ் பண்ணுவோம். இதில் ரெண்டு சைடுமே காமனாக இருக்கிறது, இங்கே டென் எலக்ட்ரான் இருக்கு, இங்கே டென் எலக்ட்ரான் இருக்கு. அப்போ அது கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க பார்ப்போம். எங்க சொல்லுங்க, two M N O four minus plus sixteen H plus plus இங்கே S N four plus two gives two M N plus two plus five S N plus four plus eight H two. இப்போ நீங்கள் இந்த ஈக்குவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை என்ன பண்ணிட்டோம்? பேலன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அப்போ என்னெல்லாம் பண்ணணும்? கொடுத்துருக்கக்கூடிய ஈக்குவேஷனை டூ ஆஃப் ரியாக்ஷனாக எழுதணும். ஒன்று ஆக்சிடேஷன், இன்னொன்று ரிடக்ஷன். அடுத்த step number of electron gain loss equal ஆகுற மாதிரி ஒரு சூட்டபிள் நம்பரால் பெருக்கணும். அதுக்கப்புறமா ஆக்சிஜன் எங்கே இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் வாட்டர் ஆட் பண்ணுங்க. எங்கே ஹைட்ரஜன் இருக்குதோ அதுக்கு opposite side H plus add பண்ணீங்கன்னா ஈக்குவேஷன் நமக்கு பேலன்ஸ் ஆயிரும். Thank you.